மக்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இது. இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் வெர்சஸ் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் தொடரப்பட்ட வழக்கு என்ன, கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன, இதற்கு ஒவ்வொரு மாநிலங்களும் 29ஆம் தேதிக்குள்ள ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு உச்ச நீதிமன்றம் எல்லா மாநிலங்களுக்கும் தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன தெரிவிச்சாங்க, இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் மற்ற 4 நீதிபதிகளும் ஒரு அனல் பறந்த விவாதத்தை உச்ச நீதிமன்றத்துல நடத்தி இருக்கிறாங்க. யார் யார் நடத்தினாங்கன்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட சீஃப் ஜஸ்டிஸ் br gavai அவர்களும், ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களும், ஜஸ்டிஸ் PS Narasimha அவர்களும், justice AS Chandurkar, justice Vikram Nath, இவங்க 5 நீதிபதிகளும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஜூலை 29ஆம் தேதிக்குள்ள எல்லாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கிறாங்க. இந்த விவாதம் ஏன், இந்த வழக்குக்கு முன்னாடி என்ன நடந்தது, இந்த வழக்கை ஆரம்பிச்சவங்க யாருன்னா ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்களும் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்கள். இவங்க தான் இந்த வழக்கை ஆரம்பிச்சாங்க. இந்த வழக்குல என்ன நடந்தது, இப்ப உச்ச நீதிமன்றத்துல விவாதம் போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி தொடர்ந்து 4-5 ஆண்டு காலமாக தமிழகத்துக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. என்ன, தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தால அனுமதிக்கப்பட்ட மசோதாக்களை கவர்னருக்கு அனுப்பியிருக்கிறாரு. ஆனா கவர்னர் என்ன பண்ணாரு, அப்படியே அந்த மசோதாக்களை கிடப்புல போட்டு வச்சிட்டாரு. இப்படியாக தொடர்ந்து 4-5 காலமா நடந்துட்டே இருக்குது. இது எப்படி, ஏன்னா இந்தியாவுடைய குடிமகன்கள் ஒவ்வொருத்தரும் நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தேர்தல் வரப்ப சிஎம் கேண்டிடேட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நாங்க ஆட்சியை புடிச்சிட்டோம்னா இந்த நலத்திட்டங்களை உங்களுக்கு கொண்டு வரோம், அந்த நலத்திட்டங்களை செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களால ஒரு சில திட்டங்களை செய்ய முடியல அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான வழக்கு தான் இது. ஏன்னா இது ரொம்பவே புரிஞ்சுக்க வேண்டும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க அவங்க நிறைவேற்றப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திட்டங்களுக்கு கவர்னருடைய கையெழுத்து இருந்தா மட்டும்தான் அந்த திட்டங்கள் நிறைவேறும். அப்படியாகத்தான் தமிழக முதல்வர் தொடர்ந்து 10 மசோதாக்களை அனுப்பியிருக்கிறாரு. ஆனா தமிழக ஆளுநர் RN Ravi இதுக்கு கையெழுத்தே போடல. இதை எதிர்த்து தான் உச்ச நீதிமன்றத்துல போட்டாங்க பாரு வழக்கு, நாங்க பல தடவை அனுப்பிட்டோம், இவங்க கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. ஆனா ஆளுநர் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, ஒண்ணு, இதோட ப்ராசஸ் எப்படின்னா, ஒண்ணு மசோதா வந்துருச்சுன்னா அது சரியா இருந்தா கையெழுத்து போடணும், சரியா இல்லையா திருப்பி அனுப்பணும். ஆனா இவரு வித் ஹோல்ட்ல போட்டுறாரு. அப்படி இல்லையா அதுக்கு எந்த பதிலுமே அளிக்கிறது இல்லை. மாநிலத்திலிருந்து ஒரு மசோதா நிறைவேற்றணும்னா அந்த மாநிலத்தோட ஆளுநர் கையெழுத்து போடுவாரு. மத்தியில ஏதோ ஒன்று சட்டம் வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு மசோதாவுக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்து போடுவாங்க. இப்படியாக அவங்க கையெழுத்து போட்டா மட்டும்தான் நம்முடைய இந்திய நாட்டுல ஒவ்வொரு திட்டமும் நிறைவேறும். ஆனா நம்முடைய தமிழ்நாட்டில தொடர்ந்து தொடர்ந்து பஞ்சாப்ல, வெஸ்ட் பெங்கால்ல, கேரளாவில் இந்த மாதிரி அநீதிகள் இழைக்கப்பட்டுட்டே இருந்திருக்கு. என்ன, பாஜக ஆளாத மாநிலங்கள்லாம் அங்க இருக்கக்கூடிய ஆளுநர்களால தொடர்ந்து அந்த மாநிலத்துக்கு தீங்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து தான் தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அந்த 10 மசோதாக்களுக்கு கவர்னருடைய கையெழுத்து இல்லாமலே உச்ச நீதிமன்றம் அந்த 10 மசோதாவை திட்டமா மாத்திட்டாங்க. திட்டமா மாத்தினதுனாலதான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பெற்ற ஒரு வழக்காக இந்த வழக்கு பார்க்கப்பட்டது. ராஜினாமா செஞ்சுட்டு போனாரு இல்ல, ராஜினாமா செய்தார் இல்ல இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர். அவரு நீதித்துறையை பல விமர்சனம் பண்ணாரு. இவங்க எப்படி லெஜிஸ்லேட்டிவ கையில எடுக்கலாம், நீதித்துறை வந்து இப்படி செய்யக்கூடாது, அப்படி இப்படின்னு பல விமர்சனம் தன்கர் அவர்கள் பண்ணாங்க. ஆனா இந்தியாவுடைய வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பா இந்த இது வழக்கு பார்க்கப்பட்டது. ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தொடர்ந்து பிரசிடென்டோடைய பவரை வைத்து, பிரசிடென்டோடைய ரெஃபரன்ஸ் வைத்து draupathi murmu அவர்களால 14 கேள்விகள் கேட்கப்பட்டது. இந்த கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றம் பதில் அளிக்கலாம், இல்ல அளிக்காமல் இருக்கலாம். ஆனா இதுக்கு நாங்க இப்ப பதில் அளிக்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு தான் இப்ப இந்த 5 நீதிபதிகளும் உச்ச நீதிமன்றத்துல ஒரு கூட்டத்தை கூட்டி விவாதம் நடத்தி இருக்கிறாங்க. அந்த விவாதத்துடைய தீர்ப்பு தான் முழுசா என்ன வரல, அந்த தீர்ப்புக்காக ஒரு முன் அறிவிப்பு விட்டிருக்கிறாங்க. என்னன்னா, ஜூலை 29க்குள்ள அனைத்து மாநிலங்களுடைய அரசு வழக்கறிஞர்கள், அரசு சார்பா ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதுக்கு ரெஸ்பான்ஸ் அளிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு மாநில வழக்கு கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலயும் ஆளுநர்கள் இருக்கிறாங்க. அதுக்காக தொடரப்பட்ட வழக்கு தான். ஏன்னா மர்மு அவர்கள் கேட்ட கேள்விகள் அப்படி, இதுக்கு நாங்க பதிலளிக்கிறோம், நியாயமா முன் வந்து பதிலளிக்கிறதுக்காக உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை கையில் எடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் 14 கேள்விகளை எதன் அடிப்படையில் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர்டிகல் 143 ரெஃபரன்ஸா வைத்து பிரசிடென்ட்ஸோடைய பவரை வைத்து இந்த கேள்விகள்லாம் கேட்டாங்க. ஆனா இந்த கேள்விகள்லாம் அவங்க தான் கேட்டாங்களா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா இந்தியாவுடைய ஜனாதிபதியை மத்திய அரசாங்கம் எப்படி நடத்துறாங்க, மோடி அரசாங்கம் எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் எதிர்கட்சிகளால சொல்லப்பட்ட விஷயம். அவங்கள வெறுமனே பொம்மையா தான் வைத்திருக்கிறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டுனாங்க.
draupathi murmu அவர்களே இந்த கேள்விகளை கேட்டாங்களான்னு தெரியல, ஆனா அவங்க கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கேள்விகள் அப்படி கேட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இன்னொன்னு, உச்சநீதிமன்றம் இதுக்கு முன்னாடி இந்த வழக்குல வந்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்துட்டு கவர்னருக்கும் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவருக்கும் ஒரு டைமை ஃப்ரேம் பண்றாங்க. அதாவது ஒரு திட்டம் வந்து நிறைவேற்றுறதுக்காக ஒரு மசோதா வருதுன்னா கிட்டத்தட்ட 30 நாளுக்குள்ள நீங்க கையெழுத்து போடணும், இல்லையா ஏதேனும் குறை இருந்தா திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து தான் draupathi murmu அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாரு. அதாவது இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்திலேயே கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இந்த தேதிக்குள்ள கையெழுத்து போடணும் அப்படின்னு எந்த விதியும் இல்லை, நீங்க எப்படி இதை விதியை கொண்டு வந்தீங்க? அதாவது கான்ஸ்டிடியூஷன் படி என்ன சொல்றாங்கன்னா, as soon as possible, கூடிய முடிஞ்ச அளவுக்கு கூடிய விரைவில் அந்த மசோதாக்காவுக்கு கையெழுத்து போடுங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர இந்த டைம்குள்ள எப்படி கையெழுத்து போடலாம் அப்படின்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்படலை அப்படிங்கிற மாதிரியான முதல் கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இதற்கு தான் ஜஸ்டிஸ் பர்திவாலா என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க ஆளுநருக்கு மசோதாவை அனுப்புறோம், ஆளுநரும் கையெழுத்து போடுறது இல்ல, அதை காலக்கிடப்புல போட்டு வச்சிடுறாங்க, ஆளுநர்கிட்ட இருந்து எந்த கருத்துமே தெரிவிக்காம அங்கிருந்து ஜனாதிபதிக்கு அவரு வேற அனுப்பி வச்சிடறாரு. இங்க ஏதோ ஒண்ணு பிரச்சனை இருந்தா தானே அங்கேயே அனுப்பணும், ஜனாதிபதிக்கு அனுப்பிடுறாங்க, அப்புறம் ஜனாதிபதியும் கையெழுத்து போடாங்க, மொத்தமா மசோதாக்கள் கிடப்புலயே போட்டு வச்சிடறாங்க. எப்படி திட்டம் நிறைவேறும்? ஏன்னா தேர்தல் பரப்புரைக்கு வரும்போது இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்திருப்பாங்க. அப்படியாக ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த திட்டத்துக்கு நிறைவேற்றுறதுக்காக ஒரு மசோதாவை கொண்டு வந்து கொடுத்தா இவங்க இப்படி காலக்கடப்புல போட்டு வச்சிருந்தா எப்படி மக்கள் வந்து அடுத்து அவங்களுக்கு வாக்களிப்பாங்க? இது இல்லீகல் அப்படின்னு குற்றம் சாட்டினாருங்க. அதுக்குதான் மறுபடியும் குடியரசுத் தலைவர் நீங்க எப்படி இது இல்லீகல்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அடுத்த கேள்வியாக என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, ஒரு கவர்னர் வழக்கு குடியரசுத் தலைவர் வழக்கு வந்ததுன்னா எப்படி வெறுமனே நீங்க 2 நீதிபதிகளை வச்சு மட்டும் தீர்ப்பு சொல்லலாம்? எங்களுக்கு அந்த தீர்ப்புல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் இருக்கணும், மூத்த நீதிபதிகள் 4 பேர், ஆக மொத்தம் 5 நீதிபதிகள் இருக்கணும். நீங்க 2 நீதிபதிகள் வைத்து சொன்ன தீர்ப்பை எங்களால் ஏத்துக்க முடியாது, அதனால மறுபடியும் கூட்டுங்க, எங்களுக்கு தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு 5 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு எங்களுக்கு வேணும்னு சொன்னதுனாலதான் இப்ப 5 நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுக்கறதுக்காக முன்னாடி வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க இதுக்கு அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் அளிக்கணும்னு அவசியமே இல்லைன்னு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. அவங்க பதில் அளிக்கலாம், ஆனா நியாயமா முன் வந்து பதில் அளிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. இதே 29ஆம் தேதிக்குள்ள எல்லா மாநில அரசாங்கமும் எல்லா மாநில அரசாங்கத்தோடைய ரெப்ரசன்டேட்டிவும் ரெஸ்பான்ஸ் பண்ணணும், எல்லாத்தோடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணணும். அப்படி அதை கருத்து எல்லா கருத்தையும் கேட்டுதான் அவங்க பதிலளிக்க போறாங்க. அதுக்கப்புறம் 2 நீதிபதிகளும் ஜஸ்டிஸ் பர்திவாலா மகாதேவன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்க எந்த ஆர்டிகிள் 200 201 அந்த ஆர்டிகிள் படி தான் இந்த தீர்ப்பை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுமே கான்ஸ்டிடியூஷன் படி தான் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
ஆனா குடியரசுத் தலைவர் அவர்கள் இது கான்ஸ்டிடியூஷன்லயே இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள், கிட்டத்தட்ட இது மாதிரி 14 கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அந்த 14 கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் விதமா ஜூலை 29 உச்ச நீதிமன்றத்துல பெரும் விவாதம் நடக்க போகுதுன்னு எல்லாராலுமே எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், அந்த 14 கேள்விகளுக்கும் பதில் சொல்றாங்களா இல்ல அந்த 14 கேள்விகளுக்கு எந்தெந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றாங்க அப்படிங்கிறதுல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் இது முன்னாடி வந்து இந்த தீர்ப்பை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னது வரவேற்கத்தக்கது, நியாயமானது, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயத்துல இறங்கியிருக்கிறாங்க. ஏன் இந்தியாவுடைய குடிமகன் எல்லாரும் இந்த இதை முக்கியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா, இது நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். இப்ப தமிழ்நாட்டுல யார் ஆள்றா? திமுக அரசு ஆள்றாங்க. இதுக்கு முன்னாடி யார் ஆண்டுட்டு இருந்தா? அதிமுக ஆண்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்சியை எதிர்த்து இன்னொரு கட்சி போட்டிக்கு வருது. அப்ப இவங்க செய்ததை விடவும் இவங்க மேலும் செய்யணும். அப்பதான் மக்கள் வந்து நம்பிக்கையா வாக்களிப்பாங்க. அப்படியாக தான் தேர்தல் பரப்புரைகள்ல ஒவ்வொரு கட்சி சார்பாகவும் நிற்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, நாங்க இந்த விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு தரோம், இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய வரி பணங்கள்லாம் குறைச்சு தரோம், இன்னும் புது புது திட்டங்கள்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு ஒவ்வொரு கட்சி சார்பாகவும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லி, ஓ இவர் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்குது, இப்ப இவருக்கு ஓட்டு போட்டா நமக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய ஜனநாயக மக்கள் ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்துட்டுக்கு அப்புறம் நம்ம அந்த கட்சி தலைவர்களை கேள்வி கேட்போம்ல, நீங்க இதெல்லாம் சொன்னீங்களே தேர்தல் பரப்புரையில, இதெல்லாம் செஞ்சீங்களா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். நிச்சயமா ஓட்டு உரிமை உள்ளவர்கள் அனைவருமே இதை கேள்வியா கேட்போம். அப்படி கேட்க கூடாது என்பதற்காக தான் மக்கள் இதெல்லாம் கேள்வியே கேட்பாங்க அப்படிங்கிறத கூடாது. ஏன்னா நம்ம சொன்ன திட்டமெல்லாம் செய்யணும், மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு தான் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு திட்டம், இந்த திட்டத்தை நிறைவேற்ற போறோம் அப்படிங்கிறதுக்கான மசோதாவை ஆளுநர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அந்த 10 மசோதாவும் முக்கியமான திட்டங்கள். இந்த திட்டங்கள்லாம் ஆளுநர் அவர்கள் சைன் போட தானே நிறைவேறும், சைனே போடல. அப்புறம் எப்படி மக்களுக்கு வந்து நம்பிக்கையான முதல்வரா மாற முடியும்? ஏன்னா இதுலதான் ஒரு கோளாறே இருக்கு. எந்த திட்டம் நிறைவேற்றினாலுமே கவர்னர் கையெழுத்து போடாதான் நிறைவேற்ற முடியும். ஆனா மக்கள் என்ன நினைச்சிட்டு இருப்போம், ஐயோ தேர்தல் பரப்புரையில அவ்வளவு திட்டம் சொன்னாரு, ஆனா இந்த மனுஷன் இன்னும் ஒண்ணுமே செய்யலைன்னு நினைப்போம். மத்திய அரசு பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆளுநர்களால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிறது மக்களுக்கு தெரியுமா? அதனாலதான் இந்திய ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். யார் யாரெல்லாம் தேர்தல் பரப்புரைகள்ல இந்த திட்டம் கொண்டு வரணும்னு சொன்னாலுமே அவங்க ஆட்சி பெற்ற பிறகு அங்க மாநிலத்தில் ஆளக்கூடிய கவர்னர்கள் கையெழுத்து போட்டா மட்டும்தான் அந்த திட்டம் மக்கள் மத்தியில வரும். அப்படியாக வரணும்னா கவர்னர் அவர்களும் கையெழுத்து போடணும். அப்படி போட்டா மட்டும்தான் வரும். இதை இந்திய ஜனநாயக மக்கள் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நியூஸை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மக்களை, இதை உங்களுக்கான ஒரு கேள்வி. இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில என்னென்ன திட்டங்கள் மூலமா நீங்க பயன்பெற்றிருக்கிறீங்க? இந்த திட்டங்கள் வேற ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த திட்டங்கள்லாம் தொடருமா, இல்ல இந்த ஆட்சியே இன்னும் தமிழகத்துல நீடி நிலைக்கணுமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நாள் அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.